நீங்க சொன்னீங்கல்ல, மாசம் இன்னும் வந்து மாச சம்பளம் அதெல்லாம் கிடையாது. விவசாயி கிட்ட என்ன விளைவிக்கிறாங்களோ அதை வச்சுதான் வரும். அதை பத்திரமாக நாம வச்சுக்கணும். அந்த மூவாயிரம் ரூபாவை எப்படியாவது காப்பாத்த பாருங்கம்மா, வேற வழி இல்ல. இல்லைன்னா அந்த மூவாயிரம் ரூபாய் மூணு நாள் டாஸ்மாக்ல ஓடிட போகுது. ஆ, எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறீங்களா? இப்பயே எடுத்துருங்க பேங்க்ல இருந்து. போட்டாங்கன்னா போடுவாங்களான்னு தெரியல, அனௌன்ஸ்மெண்ட் தானே எல்லாமே, கொடுத்தாதான் தெரியும். கொடுத்துட்டாங்களா? ஆ சரி, பத்திரமாவது வைங்க. அத கொடுத்தத பத்திரமா வைங்க, கொடுப்பாங்க. எலெக்ஷன் வந்துடுச்சே. அப்ப எத்தனையோ வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். இனிமே இப்ப கூட பார்த்த புது ஒரு வாக்குறுதி, அரசு அலுவலர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம்லாம் புது ஊதிய புது ஓய்வூதிய திட்டம் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி இருக்கு தெரியுமா அந்த அறிவிப்பு? அரசாங்கம், மக்கள், அரசு ஊழியர்கள் நெல்லு கொண்டு வருவாங்க, அரசாங்கம் உமி கொண்டு வரும். அதை ரெண்டு பேரும் ஊதி ஊதி பங்கு போட்டு சாப்பிடலான்றதுதான் திட்டம். அந்த திட்டத்தை முழுக்க படிச்சேன் நான், அதுல ஒண்ணுமே இல்ல. அதுக்குள்ள அமைச்சருக்கு மாலை போட்டு பட்டாசு வச்சு கொண்டாடிட்டாங்க. அறிவிப்பு தானே வந்திருக்கிறது, இன்னும் காசு வரல. ரெண்டு ஸ்டெப் போனோம். அதற்கு முதல்ல அறிவிப்பு வந்தவுடன் அந்த பணத்துக்கு முதல்ல சாங்ஷன் ஆகணும். சாங்ஷன் ஆன பணத்துக்கு அனுமதி வாங்கின அப்புறம் தான் அவர் அவருடைய பேங்க்ல போய் விழும். அதற்குள்ள பட்டாசெல்லாம் வச்சு கொண்டாடிட்டாங்க. வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்றது. ஏன்னா விவசாயிகளான நமக்கு தெரியும், எத்தனை திட்டத்தை அறிவிச்சாங்களோ ஒரு திட்டத்தையும் இவங்க நமக்கு பண்ணவே இல்லை. அதனால ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அண்ணன் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லோரும் தங்கைகளான சகோதரிகளான அம்மாவான நீங்க எல்லாம் ஒன்னா இருங்க. நாங்களும் உங்க வீட்டு பிள்ளைகளாக உங்களுடன் தான் இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இதை அருமையாக ஒருத்தர் கூட எழுந்து போல, ஒரே ஒருத்தர் கூட காலி பண்ணிட்டு இல்ல இல்ல மழை பெய்யுது இருட்டாயிடுச்சு பஸ் போயிடும் யாருமே போல உட்கார்ந்து கேட்ட என்னுடைய அனைத்து அன்பு சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை விட முக்கியமான நன்றிகள் இதையெல்லாம் ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், தலைவர்கள், கிளை செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், மகளிர் அணியர் அனை அது வெளியூர்ல இருந்து எத்தனையோ பேர் வந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றி.